Hi friends, welcome to Joshima Samayal. Mutton குழம்பு டேஸ்டில் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பொதுவாக இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் ஒரு பலாக்காய் எடுத்திருக்கேன். நான் சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. இது கட் பண்ணும்போது கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் கையிலையும் கத்திலையும் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு மேலே இருக்கிற தோலை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக சீவிடுங்க. இதை வந்து சீவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கத்தியை நல்லா அழுத்தி பிடிச்சி கட் பண்ணாவே ஈஸியாக கட் பண்ண வந்துடும். இந்த மேலே இருக்கிற தோல் எல்லாமே சீவி எடுத்ததுக்கு அப்புறம் இதை த்ரோ பண்ணிட்டு பலாக்காயை மேலே வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணதை ரெண்டாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது உள்ள வந்து சின்னதாக ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணி த்ரோ பண்ணிடுங்க. இது மாதிரி உள்ள இருக்கிறத லைட்டாக த்ரோ பண்ணிடுங்க. த்ரோ பண்ணிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. இதை ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளவு காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு மிதமான சூட்டில் 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கட்டாயம் நெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு. கருகிடாம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இதில் ஒரு 5 பல்லு முந்திரி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் தேங்காய் துருவலை வறுக்கணும். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வந்தாதான் குருமா வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்டாக அரைச்சி எடுத்து வச்சிருங்க. இப்போ கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி எல்லாமே சேர்த்து வறுத்துக்கலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாவை கீனி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இது காரத்துக்கு பச்சை மிளகா தான். ஏற்கனவே 3 பச்சை மிளகா அரைக்க சேர்த்துருந்தேன். இப்போ 2 பச்சை மிளகா வதக்கிறதுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு தக்காளி சேர்த்து இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போதான் சீக்கிரம் வதங்கிடும்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்ச பலாக்காயை இதோட சேர்த்துக்கிறேன். தண்ணியை வடிகட்டிட்டு காயை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை மாதிரி ஒரு முறை செய்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு ஃபீலிங். இதில் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் நான் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 2 கிளாஸ் சேர்த்தேன், அதுக்கடுத்து இன்னொரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். மொத்தம் 3 கிளாஸ் சேர்த்துருக்கேன் நான். இதில் ஒரு 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இது வரைக்கும் Joshima Samayal சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டு இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கிறேன் நான். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கரெக்டாக 2 நிமிஷம் கொதிச்சாவே போதும். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வாசனை நல்லா சூப்பராக இருக்கு. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி லெமன் சேர்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லைன்னு சேர்க்கலை. Okay, bye. Thank you friends.